வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாலப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 29 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், சரியாக சொல்ல போனால் மேற்கு வங்கத்தை மையமாக வைத்து ஒடிசாவின் வடக்கு பகுதி முதல் வங்கதேசம் வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிட்டது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக மெல்ல ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் வடக்கு பகுதி, மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட் வழியாக இமயமலை எல்லையோர உத்தரப்பிரதேசம் வழியாக பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் நகரப்போகிறது. ஏற்கனவே பாகிஸ்தானில் ஒரு நிகழ்வும் வட இந்திய நிலப்பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சியும் நீடித்துக் கொண்டிருக்கு. இந்த நிலையில தென்மேற்கு பருவக்காற்று, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று எங்கிருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நிலநடுக்கோட்டுக்கு தெற்கிலிருந்து வந்து ஆப்பிரிக்க நாடாகிய சோமாலியா மற்றும் ஏடன் வளைகுடா, ஏமன், ஓமன் வழியாக திசை மாறி பாகிஸ்தான் எல்லையோரம் மற்றும் குஜராத், ராஜஸ்தான், அதே போல அரபிக்கடலோரம் குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா, கோவா வழியாக உள்ளே அதிகபட்சமாக நுழைகிறது. வலுவான தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறும் பொழுது காற்றில் ஏற்படக்கூடிய உயர்வு அழுத்தம், உயரழுத்தம் காரணமாக கேரளாவில் நுழையக்கூடிய காற்றில் அதாவது உயரம் கூடுகிறது. அதான் திசை மற்றும் வேக மாறுபாடுன்னு சொல்லுவோம். உயரம் கூடும் பொழுது என்ன ஆகும்னா கேரள மலை மீது, கேரளாவின் மீது அந்த தென்மேற்கு பருவக்காற்றில் வரக்கூடிய ஈரப்பதமிக்க காற்று மோதாது. இதனால இன்றிலிருந்து ஒரு 3 நாட்களுக்கு கேரளாவிலே தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும். அதாவது 29, 30 மற்றும் 1ஆம் தேதி ஜூலை 1. இந்த காற்று 1ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் தேதியிலிருந்து உயரழுத்தம் எனப்படக்கூடிய அந்த காற்று திசை மாறுவதால் ஏற்படக்கூடிய காற்றோட மட்டம் உயர்வு என்பது இன்றைக்கு திண்டுக்கலில் வந்து தரையை தொடுகிறது. இதனால டெல்டா மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த அதிகாலை நேரத்தில் மேற்கு திசையிலிருந்து குளிர்ந்த காற்று வந்து கொண்டிருக்கும். நல்ல ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலை இருக்கும். மரங்கள் கூட லேசாக அசைந்து கொண்டிருக்கும். ஆனால் இதே நிலையில கேரளாவில் இந்த மரங்கள் அசையாது. மேற்கு தொடர்ச்சி மலையில இந்த மரங்கள் அசையாது, பெரிதாக இருக்காது, லேசாகத்தான் இருக்கும். அதுவே அசைந்தாலும் அது கீழடுக்கிலே வரக்கூடிய குறைந்த தூரத்திலிருந்து வரக்கூடிய அந்த காற்று. ஆனால் தொலை தூரத்திலிருந்து கடல் நீராவியை எடுத்து சுமந்து வரக்கூடிய காற்று தமிழ்நாட்டில் நுழைகிறது. ஆனால் அதை குளிர்விக்கும் கிழக்கு காற்று சந்திப்பு இல்லை. ஆக மேற்கு தொடர்ச்சி மலையில் பட்டால் அது மரங்கள் குளிர்விக்கும். தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளில் நுழையும் பொழுது மரங்கள் குறைவாக இருக்கிற காரணத்தினாலே மரங்கள் குளிர்விப்பது என்பது கொஞ்சம் குறைவாக இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கு மரங்கள் இருக்கக்கூடிய மலை உள்பகுதி, அதாவது சிறுமலை, மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, அதே போல கொல்லிமலை, பச்சைமலை மற்றும் கல்வராயன் மலை, ஏலகிரி மலை, ஜவ்வாது மலை, ஏற்காடு போன்ற பகுதிகளிலே ஒரு இரு இடங்களிலே இன்றைக்கு மாலை மழை இருக்கும். ஒரு இரு இடம்தான். ஏன்னா இருக்கக்கூடிய நீராவி குறைவாக இருக்கும். அந்த ரேஷியோ சரியா இருந்தால் தான் அது மழையா மாறும். எந்த இடத்துல ரேஷியோ சரியா இருக்கோ அது மழையா மாறும். ஆனால் இன்றைக்கு பெரிய அளவிலே மழை இருக்காது. நேற்றைக்கு நல்ல மழைப்பொழிவை தமிழ்நாடு முழுவதுமே கொடுத்திருக்கிறது. பல மாவட்டங்கள் கொடுத்திருந்தாலும் ஒதுக்கியும் இருக்கிறது. ஆனால் கடந்த 3 நாட்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 28ஆம் தேதி கனமழை இருக்கு என்று சொல்லியிருந்தோம். டெல்டாவிலும் கூட நல்ல மழை பொழிந்தது. புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்ட பகுதியிலிருந்து காரைக்குடி, பிள்ளையார்பட்டி பகுதியிலிருந்து புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை, ஆலங்குடி, ஆதனக்கோட்டை மற்றும் கரம்பக்குடி வழியாக வந்த மழை தஞ்சாவூர் பகுதிகளுக்கு நுழைந்து தஞ்சாவூர் மாவட்டம் நுழைந்ததும் மன்னார்குடிக்கு முன்பே இரண்டாக பிரிந்து தெற்கு டெல்டாவிலும் வடக்கு டெல்டாவிலும் மழைப்பொழிவை கொடுத்து மன்னார்குடிக்கு தூறலை கொடுத்து விலகியது. அதற்கு பிறகு கடலூர் மாவட்டத்தில் கனமழை, புதுச்சேரியில் காற்றுடன் மழை, விழுப்புரம் கள்ளக்குறிச்சியில் மழை, இறுதியாக திருவள்ளூர் மாவட்டம் ஆந்திர எல்லையோரம் ஊத்துக்கோட்டை தொடங்கி சென்னை மாநகரம் வரைக்கும் தூறல் சாரலை கொடுத்தது. அதாவது வட சென்னை, திருவள்ளூர் மாவட்டத்தோட கும்மிடிப்பூண்டி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழை பொழிவை கொடுத்தது, காற்றுடன் கொடுத்தது. இப்படி தமிழ்நாட்டிலே அனைத்து மாவட்டங்களிலும் மழை இருந்தது. சில இடங்களிலே குளிர்ந்த சூறல், குளிர்ந்த சாரல், லேசான மழை, நனைக்கும் மழை, மிதமான மழை, சற்று கனமழை, கனமழை என்று தமிழ்நாடு முழுவதுமே இருந்தது நேற்றைக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி மழை வாய்ப்பு மிக குறைவு, ஒரு இரு இடங்களில் மட்டும் இருக்கும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதுல எந்தவித மாற்றமும் இல்லை. இன்றைக்கு ஒரு நாள் இந்த புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியிலையும் கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்ட எல்லை பகுதியிலையும் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறோம். அதுவும் ஒரு இரு இடங்கள் தான். சரி, நாளை 30ஆம் தேதி திங்கட்கிழமை இந்த வாய்ப்பும் குறைவு. 1ஆம் தேதி அதே போல் 30ம் 1ஆம் தேதியும் மழை வாய்ப்பு குறைவு. மீண்டும் 2ஆம் தேதி மழை தொடங்குகிறது. அடுத்த அதாவது வங்கக்கடலிலே மேற்கு வங்கம் தரைப்பகுதியை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மண்டலம் வரை தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அந்த அளவிற்கு தீவிரமடையாவிட்டாலும் வெல் மார்க்டு லோ பிரஷர், தீவிர தாழ்வு பகுதி, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்று சொல்லக்கூடிய தீவிர தாழ்வு பகுதியாக உருவாகும். இதன் காரணமாக காற்று கொஞ்சம் வேகம் எடுக்கும். வேகம் எடுப்பது மட்டுமல்லாமல் காற்று திசை மாறும் இடத்திலும், அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு குறைந்த அழுத்தம் இருக்கிறது, அந்த அமைப்பு மேற்கு நோக்கி நகரும் பொழுது மாலத்தீவு அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று திசை மாறும் இடத்தில் ஏற்பட்டிருக்கூடிய உயரழுத்தத்தை கலைத்து காற்றை கொடுக்கும். இதனால 2ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தென்மேற்கு பருவமழை கேரளாவிலே தொடங்க இருக்கிறது. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் 2ஆம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வங்கக்கடலோரம் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி எல்லாம் வட கடல் ஓரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. 2, 3, 4, 5, 6, 7, 8 ஆகிய தேதிகள் வரக்கூடிய சுற்றில் நல்ல மழை கொடுக்கும். வரக்கூடிய சுற்று அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் இடம்னு பார்த்தீங்கன்னா சற்று கூடுதல் பரப்பிலே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய இடம் உறுதியாக என்று பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய ஜூலை 2, 3, 4, 5 தேதிகளில் கொடுக்கும். அதே போல கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்களின் பிற பகுதிகள் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை வடக்கு மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் மழை இருக்கும். கோயம்புத்தூர், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில மழை, காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை, தமிழ்நாட்டிலே வெப்பச்சலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை எல்லாமே வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து தொடங்குகிறது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மட்டும் சற்று குறைவாக இருக்குமானால் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு ஓரம், முல்லை பெரியார் அணைக்கட்டை ஒட்டிய சதுரகிரி மலைப்பகுதியில் மழை இருக்கும். தேனி மற்றும் மதுரை, மதுரையை விட இன்னும் வடக்கே போக போக மேற்கு தொடர்ச்சி மலையில மழை இருக்கும். தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் டெல்டாவில் நுழையக்கூடிய காற்று சென்னை, திருவள்ளூர் வரைக்கும் போய் நன்றாக குளிர்வித்து நல்ல ஒரு மழைப்பொழிவை வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளில் வரக்கூடிய ஜூலை 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஏற்படுத்தும். இதுல 3, 4, 5 வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நல்ல மழை காத்திருக்கு.
அனைத்து மாவட்டங்களுக்கும் இருந்தாலும் வடகடலோரம் வடகடலோரம் என்று சிறப்பாக ஏன் சொல்கிறேன் என்றால் உறுதியாக தெரிகிறது. வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளிலே ஜூன் 2, 2 விட 3 உறுதியாக 3, 4, 5 தேதிகளிலே கனமழை இருக்கு. 8ஆம் தேதி வரை அந்த சுற்றின் மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மாலை முன்னிரவு நேரத்தில் கொடுக்கும். அதிகபட்சமாக நள்ளிரவுக்குள் மழைப்பொழிவை கொடுக்கும். அவ்வளவுதான். அடுத்த நிகழ்வு வரக்கூடிய 12ஆம் தேதி வாக்கில் உருவாகிறது. அதுல ஒரு 2 நாள் இடைவெளி கொடுத்து மீண்டும் 12ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையும். இப்படி ஜூலையில் அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கு. தென்மேற்கு பருவமழையும் தீவிரம் இருக்கும். தமிழ்நாட்டிலே வெப்பச்சலன மழை பொழிவும் தீவிரம் இருக்கும். ஆகவே நல்ல மழை காத்திருக்கு. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்குத்தான் தென்மேற்கு பருவமழை. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் நீர் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்குத்தான் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டின் பிற பகுதிகளுக்கு வெப்பச்சலன மழை பொழிவு தான். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கிழக்கே வெப்பச்சலன மழை, கணவாய் பகுதிகளில் சாரல் வரும். இவையெல்லாம் உங்கள் இயற்கை அமைப்பை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். இந்த இயற்கையோடு இணைந்திருந்து, வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து, வானிலை அறிந்து, துல்லியம் அறிந்து, வானிலை மாறுதல் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். மீண்டும் ஒரு முறை 3 நாட்களுக்கு மழையின் தீவிரம் குறைந்திருக்கும். இன்றைக்கு ஓரிரு இடங்கள், நாளை நாளை மறுநாள் வாய்ப்பு குறைவு. 2ஆம் தேதியிலிருந்து மீண்டும் அடுத்த சுற்று மாலை இரவு மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அறுவடையை விரைந்து முடித்திடவும் திட்டமிட்டுக் கொள்ளவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.